புவிசார் குறியீடு பேர்லயே அழகா இருக்கு. ஒரு குறிப்பிட்ட இடத்தோட கேரக்டர் வந்து ஒரு பொருள் ரெஃப்ளெக்ட் ஆகணும். அது விளையிற பொருளா இருக்கலாம், நம்ம உற்பத்தி பண்ற பொருளா இருக்கலாம். உதாரணத்துக்கு திருப்பதி லட்டு, திருநெல்வேலி அல்வா. திருநெல்வேலி அல்வா திருநெல்வேலியில வச்சு செஞ்சா தான் அந்த டேஸ்ட் வரும். அதனாலதான் டன் கணக்குல சென்னைக்கு வந்து பஸ்லயும் வண்டியிலையும் வந்துகிட்டு இருக்கு டெய்லியும். ஏன் இங்க வச்சு செய்யக்கூடாதா? இங்க வச்சு நம்ம அல்வா செஞ்சோம்னா அது சென்னை அல்வா என்றே அழைக்கப்படும், அந்த டேஸ்ட் வராது. சரியா? அப்ப இடம் சார்ந்த அந்த ஒரு குணாதிசயம் தான் நமக்கு என்ன புவிசார் குறியீடு அப்படிங்கிறோம். இதுல நமக்கு நம்ம ஏன் இப்ப தெரிஞ்சுக்கணும்னா கொஸ்டின் நிறைய கேட்கறாங்க. ஒரு 4 கொஸ்டின் வந்திருக்கு. டெவலப்மெண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன்ல தனியா நான் சொல்லியிருந்தேன். இது சம்பந்தமான கண்டென்ட் நம்ம பார்ப்போம். ஜாகிரபிக்கல் இண்டிகேஷனுக்கான ஆக்ட் வந்து பார்த்தோம்னா 1999 1999 1999ல ஃபண்டமெண்டல் டியூட்டில பார்த்தோம்னா வெர்மா கமிட்டி இருக்கும். ஏற்கனவே அந்த வருஷத்தை ஞாபகம் வச்சிருப்பீங்க. அதே வருஷத்துல வேற ஒன்று கொண்டு போய் ஸ்டோர் பண்ணிருங்க. எப்படி கம்ப்யூட்டர்ல ஃபோல்டர் போடுறீங்களோ அது மாதிரி மைண்ட்ல ஃபோல்டரை போட்டு அழகா உள்ள அடிக்கிறீங்க. அடுத்து இதோடைய பதிவகம் எங்க இருக்குன்னா சென்னையில தான் இருக்கு. இந்த ஆபீஸ் ஜாகிரபிக்கல் இண்டிகேஷனுக்கான ரெஜிஸ்டர் ஆபீஸ் வந்து பார்த்தோம்னா சென்னையில இருக்கு. 2003 செப்டம்பர் 15 தான் நடைமுறைக்கு வந்திருக்கு. செப்டம்பர் 15 முக்கியமான தேதி, என்ன தேதிங்கிறத கமெண்ட்ல போடுங்க. அடுத்து 2004 to 2005 Darjeeling தேயிலை தான் முதன் முதல்ல கொடுத்துருக்காங்க இந்த ஜாகிரபிக்கல் இண்டிகேஷன். அதுக்கப்புறம் என்னென்ன பொருள் கொடுக்குறாங்கன்னு பாருங்க. விவசாய பொருட்கள் ஒரு விலையில ஒரு குறிப்பிட்ட இடத்துல விளையுது, மதுரை மல்லியா, அதுக்கெல்லாம் கொடுக்கலாம். கைவினை பொருட்கள் குறிப்பிட்ட இடத்துல தயார் பண்ணக்கூடியது. அடுத்து உணவுப் பொருட்கள், இயற்கை பொருட்கள், உற்பத்தி செய்யப்பட்ட பொருட்கள், இது எல்லாத்துக்குமே கொடுக்கலாம். இந்த புவிசார் குறியீடுல தமிழ்நாடு 69 பொருளுடைய செகண்ட் பிளேஸ்ல இருக்கு. 75 ப்ராடக்டோட யூபி வந்து பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு. ஒரு தடவை வாங்கிட்டோம்னா 10 வருஷத்துக்கு அப்புறம் வந்து ரினியூவல் பண்ணணும். 10 வருஷத்துக்கு அதுக்கு வேலிடிட்டி இருக்கு. எந்த மினிஸ்ட்ரி வருதுன்னு பாருங்க. வணிக மற்றும் தொழில்துறை, காமர்ஸ் அண்ட் இண்டஸ்ட்ரி மினிஸ்ட்ரி வருது. டிபார்ட்மெண்ட் பார்த்தோம்னா தொழில்துறை மேம்பாடு மற்றும் உள்நாட்டு வர்த்தகத்துறையின் கண்ட்ரோல் வருது. இப்போ பொருள்களுக்கு போயிடலாம். PDF வந்து லிங்க்ல கொடுத்துறேன், கண்டிப்பா கேட்பீங்க. ஆரணி பட்டு, காஞ்சிபுரம் பட்டு, திருப்புவனம் பட்டு, அடுத்து நீலகிரி தோடா எம்ப்ராய்டரி. கோயம்புத்தூர்ல வந்து பார்த்தோம்னா கோயம்புத்தூர் வெட் கிரைண்டர் ஃபேமஸ், மாவரைக்கும் இயந்திரம், அதுக்கப்புறம் கோராப்பட்டு சேலை. தஞ்சாவூரை பொறுத்த வரைக்கும் நமக்கு நல்லா தெரியும், தஞ்சாவூர்னாவே தலையாட்டி பொம்மை, அது இல்லாம வீணை. இந்த வீணை செய்யப்படுறது பலாமரம், பண்ருட்டி பலாப்பழத்துக்கு இப்ப வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவியங்கள், கலைநயமிக்க தட்டுக்கள், தலையாட்டி பொம்மை, வீணை, இதெல்லாம் தஞ்சாவூர். நாகர்கோவில், கோவில்னு பேர் இருக்கு, கோவில் நகைகள் நாகர்கோவில் வந்து ஃபேமஸ். அடுத்து கோவில்பட்டி கடலை மிட்டாய், தூத்துக்குடி மாவட்டம். கடலை மிட்டாய்னா கோவில்பட்டின்னு எல்லாத்துக்கும் நல்லா தெரியும். ஈரோடு மஞ்சள் அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரிஞ்சது, ஈரோடு மஞ்சள். அடுத்து சேலம் வெண்பட்டு, சேலம் பட்டு. பவானிக்கு வந்து போர்வையும் ஜமக்காலமோ. மதுரையோட சுங்கடி சேலை. அடுத்து சுவாமி மலை வெங்கல சிலை, சுவாமி மலையில செஞ்ச வெங்கல சிலை தான் நடராஜர் சிலை. G20 மாநாடு பாரத் மண்டபத்துக்கு முன்னாடி வச்சிருந்த சிலை இங்க இருந்தா எடுத்துட்டு போயிருக்காங்க. அடுத்து ஏன் அங்கேயே செஞ்சிருக்கலாம்ல, அதுதான் ஜாகிரபிக்கல் இண்டிகேஷன் அப்படிங்கிறது. நாச்சியார் கோயில் குத்து விளக்கு, அங்க செய்யற குத்து விளக்கு சிறப்பு வாய்ந்த நாச்சியார் கோயில் குத்து விளக்கு. அடுத்து பத்தமட பாய், பத்தமட பாய் பாட்டிலே நிறைய வந்திருக்கும். நீலகிரி பாரம்பரிய கூத்தையல், மகாபலிபுரத்துடைய கல் சிற்பங்கள். அடுத்து சிறுமலை வாழைப்பழத்தை பார்த்தோம்னா சிறுமலையுடைய மலைவாழை, விருப்பாச்சி வாழை. அடுத்து வந்து பார்த்தோம்னா நமக்கு இன்னொரு கன்னியாகுமரி மட்டி வாழைப்பழம். வாழைப்பழ ஆராய்ச்சி மையம் எங்க இருக்கு அப்படிங்கிறத கமெண்ட்ல போடுங்க. ஏன்னா நான் டெஸ்ட் எழுதும் போது சிறுமலைன்னு போட்டு விட்டேன் நான்.
அடுத்து கருப்பூர் கலம்காரி ஓவியங்கள். கலம்காரினா என்ன அப்படிங்கிறது யூபிஎஸ்சி கொஸ்டின். ஸோ புடவையில நம்ம வந்து எழுதக்கூடிய, துணிகள் எழுதக்கூடிய வரையக்கூடிய ஓவியம் தான் கலம்காரி. அடுத்து ஏத்தோமொழி தேங்காய் ஸ்கூல் புக்லேயே இருக்கக்கூடியதான் கேட்டிருக்காங்க. வேலூர் இலவம்பாடி முள்ளு கத்திரிக்காய் வந்து அது கொடுத்துருக்காங்க. வேலூர் இலவம்பாடிக்கு முள்ளு கத்திரிக்காய். திருச்சி மணப்பாறை முறுக்கு ஃபேமஸ் நமக்கு தெரியும். அடுத்து வந்து கன்னியாகுமரி மட்டிவாழைப்பழம் பார்த்துட்டோம். திருவண்ணாமலை அண்ணாமலை அப்படின்னம்னா பட்டை, ஆனா இங்க நாமம் ஜடேரி நாமக்கட்டி, அண்ணாமலை ஜடேரி நாமக்கட்டி, ஐடேரி நாமக்கட்டி. தூத்துக்குடி ஆத்தூர் வெத்தலை. சரியா? வெத்தலைக்கு பார்த்தோம்னா ஒண்ணு தூத்துக்குடி, இன்னொன்னு கும்பகோண வெத்தலை. கும்பகோண வெத்தலைன்னு பார்த்துருக்கு, பாட்டே இருக்கு, மறந்துடக்கூடாது. திருநெல்வேலி வீரவநல்லூர் வந்து செட்டிப்புட்டா சேலை. அடுத்து மயிலாடுதுறை தைக்கால் பரம்பு வேலைப்பாடு. திரும்ப தூத்துக்குடி உடன்குடி பனங்கருப்பட்டி. இந்த பனங்கருப்பட்டியில செய்கிற காஃபி வந்து பார்த்தோம்னா ஹைவேஸ் ஃபுல்லா கருப்பட்டி காப்பியா இருக்குது. ஸோ தூத்துக்குடி உடன்குடி வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து நரசிங்கம்பேட்டை தஞ்சாவூர் நாதஸ்வரம். கன்னியாகுமரி திரும்பவும் கன்னியாகுமரி ஏற்கனவே பார்த்துருக்குறோம் நம்ம. ஏத்தோமணி தேங்காய் இருக்கு, மட்டி வாழைப்பழம் இருக்கு, அது தொடர்ந்து கிராம்பு. தென் செட்டிநாடு கொட்டான். கொட்டான்னா பூஜை எடுத்துட்டு போற அந்த ஒரு பொருள் தான் வந்து கொட்டான். கும்பகோணம் வெத்தலை சொல்லிட்டேன். தோவாளை மாணிக்க மாலை, மதுரை மறிக்கொழுந்து. மதுரைனா மறிக்கொழுந்து ஃபேமஸ் தெரியும், அதுக்கு இப்போ ரீசெண்டாக கொடுத்தது இதெல்லாம். இதனாலதான் GI take பார்க்குறோம். Current affairs. அடுத்து மதுரை விளாச்சேரி மண் பொம்மைகள், செட்டிகுளம் சின்ன வெங்காயம், பண்ருட்டி பலாப்பழம். தென் வந்து பார்த்தோம்னா அதே பண்ருட்டியில முந்திரி, புளியங்குடி எலுமிச்சை, விருதுநகர் சம்பாவத்தல், ராமநாதபுரம் சித்திரக்கார அரிசி, இது எல்லாத்துக்கும் ஜிஐ கொடுத்துருக்காங்க. இப்போ நமக்கு நம்முடைய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்துருவோம். என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க? தமிழ்நாட்டில் நன்கு அறியப்பட்ட மிட்டாய் கோவில்பட்டி கடலை மிட்டாய் இப்பதான் பார்த்தோம். புவிசார் குறியீடு கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த மிட்டாய் தமிழ்நாட்டின் எந்த மாவட்டத்தில் உற்பத்தி செய்யப்படுகிறது? எந்த மாவட்டத்தில் மிட்டாய் உற்பத்தி பண்றாங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம். அடுத்து வந்து பொறுத்துக டர்மரிக், அதாவது மஞ்சள், வீணை, இதை வச்சு பார்த்துருவோம். மஞ்சள், வீணை, மலைப்பூண்டு, கண்டாங்கி சேலை. மஞ்சள் ஈரோடு பார்த்துட்டோம். வீணை வந்து தஞ்சாவூர் பலாமரத்துல செய்வாங்க, வீணை ஃபேமஸ். அடுத்து மலைப்பூண்டு மலைன்னு வந்திருக்கு, கொடைக்கானல் மலை ஞாபகம் வச்சுக்கோங்க. கடைசியா மீதி இருக்கிறது கண்டாங்கி சேலை, காரைக்குடி, ஒரு பாட்டு கூட இருக்கு கண்டாங்கி சேலைன்னு சொல்லிட்டு. அடுத்து திரும்பவும் பொறுத்துக, மஞ்சள் ஈரோடு, பாய் பத்தமடை பார்த்தோம். வண்ணப்பூச்சி ஓவியம், அந்த ஓவிய தட்டுகள் வண்ண தட்டு பார்த்தோம் தஞ்சாவூர். சுங்குடி சேலை, மதுரை வந்து சுங்குடி சேலை. அடுத்து வந்து நாகர்கோவில் கோவில் கோவில் நகைகள், ஈரோடு மஞ்சள், சுவாமிமலை வெங்கல சிலை சொன்ன G20 மாநாட்டுக்கு நடராஜ சிலை இங்க தான் கொண்டு போயிருக்காங்க. நாச்சியார் கோயில் குத்து விளக்கு நம்ம பார்த்தோம், ஆல்ரெடி பார்த்தது. ஸோ அவ்வளோதான், இதோட முடிஞ்சிருச்சு. இதே மாதிரி கண்டென்ட் நிறைய பார்க்கலாம். Thank you.